Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வீரசைவ மரபு குறித்து இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பேராசிரியர் கனகராஜ் ஈஸ்வரன் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். வீரசைவ மரபு பத்தி சொல்லும் போது கர்நாடகால எவ்வளவு வலுவோட இருக்கு அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க ஐயா. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வீரசைவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? குறிப்பா வீரசைவ ஆளுமைகள் அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்லலாம், அதை பற்றி கொஞ்சம் விளக்கம்.
அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல, ஏன்னா உங்களுக்கு சைவத்தை பொறுத்தளவு பக்தி இயக்கத்தை பொறுத்தளவு தமிழ்நாட்டில இருந்த நாயன்மார்களுடைய பக்தி இயக்கமும் கர்நாடகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா இந்த பகுதிகள் வரைக்கும் பரவிய வீரசைவ பக்தி இயக்கமும் தொடர்ச்சி தான். இது ஒரே ஒரு சங்கிலி தொடர் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க வந்து கன்னடம் தெலுங்கு பேசுகிற மக்கள் அவர்கள் தான் லிங்காயத்தர்களா வீரசைவர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இங்க இந்த ரெண்டு மரபுகள், மூணாவது மரபு ஸ்ரௌத்த மரபு, ஆந்திரா அந்த மரபு இங்க தமிழ்நாட்டுல இல்லை. பஞ்சாச்சாரிய மரபும் பசவாதி சரணருடைய மரபும் இங்க இருக்கு. இப்ப ஜங்கமர்கள் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து தெலுங்கு பேசுகிற ஜங்கமர்கள் மத்தியில அதிகமா வந்து பசவ மரபும், தமிழ் பேசுகிற ஜங்கமர்கள் மத்தியில வந்து பஞ்சாச்சாரிய மரபும் இருக்கும். நீங்க பார்க்கலாம். அது மத்ததும் இருப்பாங்க, ஆனா இது பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் அதிகமா இருக்கும். இது இருக்கு. அதே மாதிரி நீங்க ஜங்கமர்கள் அல்லாதவர்கள் இடத்திலும் வந்து வீரசைவம் இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப ரெட்டியார்கள் மத்தியில வீரசைவம் இருக்கு, ஒக்கலிகர் மத்தியில ஒரு சிலர், அதான் நிறைய இல்லை, ஒரு சிலர் அந்த இது இருக்கும், வீரசைவ அந்த பாரம்பரியம் இருக்கும். அதாவது நீங்க கர்நாடகத்துல பல்வேறு ஜாதியினர் வந்து உங்களுக்கு இன்க்ளூசிவா இருந்ததுனால எல்லா ஜாதிகள், நிறைய ஜாதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா வீரசைவர்கள் லிங்காயத்தர்கள் இருக்கிறதா நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மரபு, பசவ மரபு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாச்சாரிய மரபு, ரெண்டுமே தமிழ்நாட்டுல இருக்கு. இது தவிர நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து வீரசைவர்கள் வந்து தமிழே பேசக்கூடியவர்கள். அவர்களுக்கு கன்னடம் பேசி தெலுங்கு பேசிட்டு இருந்துட்டு தமிழா காலப்போக்குல மாறினவங்க அல்ல. இங்கேயே தமிழே பேசக்கூடிய வீரசைவர்களும் உண்டு. அது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வீரசைவர்களை பொறுத்தளவு அவங்களுடைய நிலைப்பாடு, அடிகளாசிரியர்கள் போன்றவர்கள் எல்லாம் திருவள்ளுவர், நக்கீரர், அப்புறம் வந்து மாணிக்க வாசகர், திருமூலர், இவங்களையெல்லாம் வந்து வீரசைவர்கள் அப்படின்னு சொல்லி வீரசைவர்கள் கருதுவாங்க. அந்த அந்த மரபுல வந்து அந்த அந்த இவர்களால ஆட்கொள்ளப்பட்டவர்கள் அந்த உங்களுக்கு தமிழ் பேசக்கூடிய வீரசைவர்களா இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்னன்னு சொன்னா இன்னும் ஒரு ரெண்டு 3 கரண்ட், அதாவது 2-3 முக்கியமான ஒரு குருமார்கள் இங்க வந்து வந்தாங்க. இந்த இங்கே வெளியிலிருந்து வந்த வீரசைவ குருமார்கள் அப்படின்னு சொன்னா, வெளியிலிருந்து வந்த வீரசைவ குருமார்கள்னால இங்க உள்ள தமிழர்கள் அவர்களோடு சேர்ந்து வீரசைவ நெறியில நின்றார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை பார்க்கணும். இப்ப எடுத்தீங்கன்னா குரு நமசிவாயர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மகான், நீங்க பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருந்தார் குகை நமசிவாயர். குகை நமசிவாயர் அப்படிங்கிறவர் வடக்கிலிருந்து, கர்நாடகாவா ஆந்திராவா தெளிவா நமக்கு தெரியல, வடக்கிலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் வந்து குகை நமசிவாயர் குகையிலிருந்து தவம் செய்தார். அவரோடு வந்து அவருடைய சீடரா சேர்ந்து ஒருத்தர் இருந்தார், அவரு குரு நமசிவாயர். அவர் சிதம்பரத்துல போய் சிதம்பரத்துல பல பணிகள் செய்து அங்க ஐக்கியமானார் அப்படிங்கிறது வரலாறு. அப்ப குரு குகை நமசிவாயருடைய மரபு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவர்களால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் அது ஒரு வீரசைவர்கள் இருக்காங்க. அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பாலசித்தர் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மையபாளையம், மயிலம் பொம்மையபாளையம், அங்கிருந்து வந்து பாலசித்தர் வந்து இங்க வந்து உங்களுக்கு மயிலத்துல இருந்து அங்க வந்து அருள் புரிந்து அடியார்களுக்கெல்லாம் அருள் புரிந்து அங்க வந்து நிறைய பக்தர்களை வந்து சம்பாதிச்சிருக்கிறார். அப்புறம் சித்தநாதர் அப்படின்னு சொல்லி ஒரு அவர் வந்து ஒரு அருளாளர் வந்து இங்க வந்து குகையூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்ல அடிகளாசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய குருநாதர் வீரசைவ தத்துவ ஞான தெளிவு நமக்கு ஓரளவுக்கு வருவதற்கு அந்த அடிகளாசிரியர் காரணம். அதுக்கப்புறம் எங்க குருநாதர் இப்ப நமக்கு தீட்சை சேவித்த குருநாதர் மதியழகனார் அவர் ஒரு காரணம். நூல்கள்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அந்த அடிகளாசிரியர் தமிழே பேசக்கூடிய வீரசைவர். அவர் நிறைய தமிழ் நூல்களுக்கு உரை செய்திருக்கார், இலக்கண நூல்களுக்கும் வீரசைவ நூல்களுக்கும். அவருடைய குருமரபு சித்தநாதேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்த மரபு. பாலசித்தருடைய மயிலம் பொம்மையமாலை, மயிலம் மடம், அந்த மரபு எல்லாமே தமிழ் பேசக்கூடியவர்கள் அப்படி இருக்கு. அதுவும் போக இன்னும் ஒரு 2 குருமார்களை நம்ம வந்து கவனிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆதி சிவபிரகாசர். ஆதி சிவபிரகாசர் வந்து ஒரு பெரிய ஞானி, ஒரு பெரிய அறிஞர், ஒரு பெரிய புலவர் அப்படின்னு சொல்லலாம், அருளாளர், பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்து காட்டியவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்துல சீடரா இருந்தார். அடுத்தது அவரு ஆதீன கர்த்தரா வரக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது சிதம்பரத்துல நடராஜர் கோயில்ல வழிபாடுகள் நின்று போய்விட்டன. ஒரு அரசன் வந்து நிறுத்திட்டான். அப்ப அந்த அரசனிடம் அந்த கோயிலை வந்து மீட்கிறதுக்காக லிங்கண்ண பத்தர் அப்படின்னு சொல்லி நம்ம வேலூர் ஆண்ட ஒரு பாளையக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவங்களுடைய நம்ம விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய பிரதிநிதியா இருந்து இங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவரை போய் சந்திக்க போகும்போது அவர் வீரசைவர் அல்லாத லிங்கதாரணம் இல்லாதவர் யாரையும் சந்திக்க மாட்டாருங்கிற ஒரு விரதத்தில் இருந்ததுனால அவரை சந்திக்கிறதுக்காக தன்னுடைய பெட்டகத்தில் இருந்த லிங்கத்தை தானே சூடி அவர் வீரசைவர் ஆனார். உத்தம பாகத்துல லிங்கம் அணிவது மரபு அப்படிங்கிற அடிப்படையில லிங்கத்தை அணிந்து அங்க போய் அவரை சந்திச்சு இந்த பிரச்சனைய சரி பண்ணார். அவருடைய மரபு ஆதி சிவபிரகாசருடைய மரபு. அவர் நிறைய நூல்கள், அத்வித வெண்பா, லிங்கதாரணத்தினுடைய அவசியம், லிங்கதாரணம் ஏன் தேவை அப்படிங்கிறது எல்லாம் அற்புதமா அத்வித வெண்பாங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அவருடைய சிஷ்யர்களா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம சாந்தலிங்க அடிகளார், அப்புறம் வந்து நம்ம குமாரதேவர், ஒரு அற்புதமான சாஸ்திர கோவை அப்படிங்கிற ஒரு தொகுப்பு, பெரிய நூல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் படைத்திருக்கார். அவர் ஒரு பெரிய அந்த மரபு. அப்படி அப்புறம் அவருடைய குருநாதர் சாந்தலிங்க அடிகளாருடைய சீடரா இருந்தவர் வந்து திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். போரூர்ல சென்னைக்கு அருகில ஒரு மடம் இருக்கு, அவருடைய மடம். அவரும் பெரிய ஒரு கவிராயர், அவரு நிறைய நூல்கள் படைச்சிருக்கிறாரு. அந்த மரபு, இந்த ஆதி சிவபிரகாசருடைய மரபு முழுக்க முழுக்க இங்கேயே இதானது. கர்நாடகத்தோட அவர் தொடர்பு இருக்கு, அந்த வீரசைவ மரபோட தொடர்பு இருக்கு. அதே மாதிரி துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள், அவர் ஒரு பெரிய ஆளுமை. நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய வீரசைவ மரபுல, தமிழ் இலக்கிய மரபுல, இலக்கண மரபுல, தத்துவ மரபுல ஒரு பெரிய ஆளுமை நம்முடைய துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள். கற்பனை களஞ்சியம்னு சொல்லப்படுகிறது. அவருடைய பேர் வந்து கற்பனை களஞ்சியம் சொல்லுவாங்க. அவர் வந்து அவருடைய அப்பா குமாரசாமி தேசிகர் அப்படிங்கிறவர் தொண்டை மண்டல வெள்ளாளர்களுக்கு குருவாக இருந்தவர். அவர் ஒரு நாள் வந்து சீடர்களோட பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு நாள் வந்து அவங்களுடைய சீடர்கள் லிங்கம் இருக்கக்கூடிய பெட்டியை வந்து மறந்து வச்சுட்டாங்க அவங்க ஊர்ல. ஏற்கனவே கேம்ப் போட்டிருந்த பகுதியில அதை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, அந்த சிவ பூஜை செய்யக்கூடிய பெட்டகத்தை. அப்போ அவர் வந்து இஷ்டலிங்கம் பண்ணி தாரணம் பண்ணி, எப்பவுமே லிங்கம் இருந்தா அந்த லிங்கத்தை நம்ம மறக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் அங்க இருந்த தீட்சை பெற்று, அவர் அங்கிருந்த வீரசைவ குரு கிட்ட இருந்து தீட்சை பெற்று அவர் வீரசைவரானார். அவருடைய மக்களாகி இருக்கிற நம்முடைய துறைமங்கலம் சிவபிரகாசர், கருணை பிரகாசர், அவங்கெல்லாம் அவங்க வழியில வீரசைவர்களா வந்து விளங்குனாங்க. அப்ப அந்த வீரசைவ தமிழ்நாட்டிலேயே ஒரு அருமையான வீரசைவ மரபு இருக்கு, நீங்க பார்க்கலாம். தமிழ் பேசக்கூடிய வீரசைவர்கள், தமிழ்ல அற்புதமான நூல்கள் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், தமிழ்ல பெரிய நூல்கள் இலக்கியங்களை படைத்தவர்கள் சொன்னா நம்முடைய துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகளை சொல்லலாம், ஆதி சிவபிரகாசரை சொல்லலாம், சாந்தலிங்க அடிகளார் அருமையான நூல்கள் அவர் படைத்திருக்கார். சாந்தலிங்க அடிகளார் வந்து பேரூர்ல ஐக்கியானவர், பேரூர்ல இருந்து வேதாந்த சித்தாந்த உபதேசம் பண்ணவர். கொலை மறுத்தல், அவிரோத உந்தியார், வைராகிய சதகம், வைராகிய தீபம் அப்படின்னு சொல்லிட்டு 4 நூல்கள் பண்ணியிருக்காரு. அந்த நூல்களுக்கு நம்முடைய சிதம்பர சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் உரை எழுதியிருக்கிறாரு. சிதம்பர சுவாமிகள் ஒளிவில் ஒடுக்கம் அப்படிங்கிற பெரிய சைவ ஞான நூலுக்கு கூட உரை எழுதியிருக்காரு. ஒரு பெரிய உங்களுக்கு ஞான பரம்பரை, வீரசைவ ஞான பரம்பரை தமிழ்நாட்டில் இருக்கு. சமீபத்துல வாழ்ந்தவர்கள்னா கிருபானந்த வாரியார் சுவாமிகள், அவர் வந்து வீரசைவ மரபினர். இப்படி நிறைய பேரை சொல்லலாம். தமிழ்நாட்டுல வீரசைவ மரபுல இருந்து நிறைய பெரியவர்கள் தோன்றி இருக்கார்கள். தமிழுக்கும் பண்பாட்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஞான மரபுக்கும் பெரிய தொண்டாற்றி இருக்காங்க. அடிகளாசிரியர் அவரையும் சொல்லலாம். ஆனா அடிகளாசிரியர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார்.
ஒரு புத்தகத்தையே படித்த மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன இவ்வளவு தகவல்களும் இணையத்திலேயோ வேற புத்தகத்திலேயோ கூட நான் எங்கேயும் தேடி அதெல்லாம் தேடி படிக்கணும் போல. அதெல்லாம் நம்மளுடைய மக்களுக்கு நீங்க ரொம்ப அழகா எடுத்து கொடுத்தீங்க. இன்னும் வீரசைவ மரபு பற்றி சில கேள்விகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் அடுத்த வீடியோல தொடர்வோம். அதுவரை நன்றி, வணக்கம்.